ராஜேஷ் அவர்கள் மட்டும் இல்ல நிறைய பேருக்கு வந்து ரொம்ப இனிய நெருங்கிய நண்பர் அவர் வந்து பெரிய ஹீரோவோ பெரிய குணசித்த நடிகரோ இல்லையா பெரிய ப்ரொடியூசரோ டைரக்டரோ அரசியல்வாதியோ கிடையாது இருந்தாலும் தமிழக மாண்பு முதலமைச்சர்ல இருந்து இளையராஜால இருந்து எல்லா பிரதமங்களும் வந்து ஒரு முறைவுக்கு கஞ்சலி செலுத்துறாங்கன்னு சொன்னா அது ஒரு எப்படி வாழ்ந்தாங்க அப்படின்றது ஒரு சான்று இந்த ஆடு தோட இளையதுன்னு சொல்றாங்க அந்த மாதிரி அவருக்கு தெரியாத விஷயங்களே கிடையாது நிறைய படிப்பாரு நிறைய விஷயங்கள் இருக்கு உலகில் இருக்கிற சினிமா அரசியல் விஞ்ஞானம் மைஜ்ஞானம் ஆன்மீக மதங்கள் எல்லாமே அவருக்கு தெரியும் எனக்கு அடிக்கடி சந்திப்பாரு சந்திச்சு நான் நீங்க ரொம்ப நல்லா இருக்கணும் ரொம்ப நாள் நல்லா இருக்கணும் ஆரோக்கியமா இருக்கணும் அதுக்கு நீங்க என்னென்ன செய்யணும் என்னென்ன சாப்பிடணும் அப்படி எல்லாம் சொல்லுவாரு அவங்களுக்கு துயிருந்து இப்ப நம்ம கூட இல்லைங்கிறது பெரிய ஒரு அதிர்ஷ்யம் 何だね。